கர்நாடகா மாநிலம் பெங்களூர் ஏர்போர்ட் ரோட் HAL தெருவை சார்ந்த வினோத் விஜயஸ்ரீ தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமா யூடியூப்ல பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே நம்பிக்கையோட 1 ரூபாய் நாணயத்தை மஞ்ச வஸ்திரத்துல கட்டி முடிஞ்சு அம்மா எனக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுன்னு வேண்டியிருக்காங்க. வேண்டி வீட்டில் வைத்து வேண்டி 3வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்து அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. குழந்தைக்கு அம்மாவோட பேரை வச்சிருக்காங்க. அம்மாவை மறக்க கூடாது, ஏன்னா அம்மாவை வேண்டி கரு தக்க வச்சு அம்மாவே மகளாக வந்து பிறந்திருக்காங்கன்னு சக்தி பவிக்ஷா என்கின்ற இந்த பேரையும் இந்த குழந்தைக்கு சூட்டியிருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. எவ்வளோ நாள் அப்பா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க யூடியூப்ல?
ஒரு 3 மந்த்ஸாக பார்த்துட்டு இருக்கேன்.
சரிம்மா.
மீன்ஸ் அது ப்ரெக்னென்சி கன்ஃபர்மேஷன் வர முன்னாடி யூடியூப்ல ஏதோ ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கிறப்போ வந்துட்டே இருந்தது.
ம் சரிம்மா. ம் ம்
அப்புறம் கனவுல ஒரு பச்சை கலர் சாரியோட வந்தாங்க.
சரிம்மா. சரிம்மா.
வந்த உடனே ஓகே இந்த வாட்டி கன்ஃபார்மாக ஆயிரும்ன்ற மாதிரி சொன்னாங்க.
சந்தோஷம் சந்தோஷமா. நீங்கள் வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு இல்லாமல் நம்பிக்கையோட மஞ்சள் துணியில 1 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வச்சு 3வது மாதமே கருவை தக்க வச்சு அம்மாவே உங்களுக்கு மகளாக பிறந்திருக்காங்க. அதே போல் அம்மாவோட பெயர் சூட்டிருக்கீங்க, சக்தி பவிக்ஷா என்கின்ற பெயரையும் குழந்தைக்காக சூட்டியிருக்கீங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா 7 வருஷமா எவ்வளவோ ஏக்கத்தோட நீங்க இருந்திருப்பீங்க. அம்மாவை காணிக்க முடிஞ்சு வச்சு 3வது மாசமே கரு தங்குனதுல அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
ரொம்ப கஷ்டங்கள் இருந்தது. நான் வெளிநாட்டில் இருந்தேன். நான் கிட்டத்தட்ட 7 மாதம் வீட்டில் சொல்லலை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி.
சரிம்மா.
நிறைய கஷ்டங்கள் இருந்தது. ஒரு வாட்டியும் செக்கப் போகிறப்ப சொல்லிட்டு போவேன், நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் தான் பார்த்துக்குவீங்கன்னு.
கண்டிப்பாம்மா.
அதே மாதிரி நல்லபடியாக எல்லாம் முடிஞ்சது.
சந்தோஷமா. வலுவான நம்பிக்கை, உங்க நம்பிக்கை வீணடிக்காம அம்மா 3வது மாசமே கருவை தக்க வச்சிருக்காங்க. நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா சரி, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கண்டிப்பா. ஏன்னா பெங்களூர்ல அம்மா கருவு தக்க வச்சிருக்காங்க, சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இன்னும் சாட்சியா நிக்காத பெங்களூர் சார்ந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க.
Thank you.
நன்றி நன்றி நன்றி. ஓம் சக்தி. salem மாவட்டம் ஆத்தூர் வட்டம் வடக்கு காடுவை சார்ந்த வெங்கடேஷ் சரண்யா தம்பதிகள் திருமணமாகி 7 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து அமாவாசை 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை சாத்திட்டு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுப்பினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திற்கும் உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. 7 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 100 நாட்களுக்குள்ளதாகவே அம்மா மனமிறங்கி அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை அதுவும் ஆண் வாரிசாக கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் வீடியோ பார்த்து வேண்டிக் கொள்கின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் இவங்க குடும்பத்துக்கு கிடைத்தது போலவே எல்லா தம்பதிகளுக்கும் பிள்ளை செல்வத்தை இந்த சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி. முத மாதிரி நம்ம கோயில் எப்படிப்பா தெரியும் உங்களுக்கு?
அண்ணனோட பொண்ணு இங்க ஓமலூர்ல இருக்காங்க.
சரிம்மா.
அவங்க எனக்கு கல்யாணம் ஆனப்பவே அவங்களுக்கும் கல்யாணம் ஆச்சு.
சரிம்மா.
அவங்க வந்து சொல்லி தான் எங்களுக்கு தெரியும். அவங்களும் குழந்த இல்லாம இருந்தாங்க.
சரிம்மா.
பட் அவங்க சொல்லி அவங்க மூலியமா எங்க அக்காவும் இன்னொருத்தவங்களும் சொன்னாங்க.
சரிம்மா.
வீடியோஸ் பார்த்தேங்க. நான் வந்து பார்த்துட்டு போயிட்டு
சரிம்மா. அவங்க என்ன சொன்ன இப்போ அவங்க மூலியமா நீங்க வந்தீங்க, வந்து 3 மாசமே கரு தங்கி இருக்கு. கரு தங்குறவங்க அவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க சொன்னதை விட நான் வீடியோஸ் நிறைய பார்த்தேன்.
சரிம்மா.
பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் அம்மாவை பார்க்கணும். ஃபஸ்ட்டு மாதம் வந்தப்பயே எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு.
சந்தோஷம். எத்தனை மணி நேரம் கியூல நின்னீங்க?
நான்லாம் ஃபஸ்ட் டைம் வந்து 7 மணி நேரம் இருந்தோம்.
சந்தோஷமா.
ரெண்டாவது டைம் கொஞ்சம் 9 மணி நேரம் ஆயிடுச்சு.
சரிம்மா.
மூணாவது டைம்லாம் ஒரு நாளே ஃபுல்லாக ஆயிடுச்சு.
சந்தோஷம் சந்தோஷமா.
14, 15 மணி நேரம் கழிச்சு தான் அம்மாவை பார்த்தோம்.
15 மணி நேரம் கால் கடக்க காத்திருந்து நம்பிக்கையோட பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்கீங்க. சாப்பிட்டு அதே மாதமே அம்மா உங்களுக்கு வந்து மனமிறங்கி ஆண் வாரிசை கொடுத்துருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
வேற வேற வார்த்தையே இல்லை அவங்கள தவிர.
சொல்ல வார்த்தைகள் இல்லை அம்மாவோடைய மகிமையை, சரிங்களா?
வார்த்தைகளே இல்லை. ஆமாம், அதுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகள்லாம் இல்லை.
ஏன்னா இந்த 7 ஆண்டு காலமாக ஒவ்வொரு மாசமும் எதிர்பார்த்த ஒரு பொக்கிஷம், இந்த மாசம் கிடைச்சிராதா, இந்த மாசம் கிடைச்சிராதான்னு ஒவ்வொரு மாசமும் மனக்கவலையோடு எதிர்பார்ப்போடு இருந்தீங்க.
ஒரு 3 வருஷத்துக்கு மேலலாம் வெளியில போகிறதே அவாய்ட் பண்ணிட்டோம் நிறைய இடத்துலலாம்.
கண்டிப்பா. ஏன்னா உங்க சொந்த பந்தம் எல்லாம் எத்தனை கேள்விகளைய தொடுத்திருப்பாங்க, இன்னும் கிடைக்கல, இன்னும் இல்லையா, இன்னும் இல்லைன்னு எவ்வளோ பேர் மனவா காயத்தைப்படுத்தியிருப்பாங்க.
ஆமாம்,
இருந்தாலும் இந்த மகமாயி 100 நாட்களுக்குள்ளதாக மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை கொடுத்திருக்காங்க. நீங்களும் உயிருள்ள வரைக்கும் இந்த சேலத்து மகமாயை மறக்காம இருந்தா அதுவே போதும்.
எங்களுக்கு இவங்கள விட்டால் வேற வழி இல்லை இதுக்கு மேலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எங்கள் எங்களுக்கு கொடுக்கறத விட இதுக்கு மேலே எங்கள் பையனுக்கு இது கொடுத்தா போதும் அருள் எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா அந்த குழந்தை அங்கத்துல கழுபுணி இல்லாம நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வி அறிவோட அம்மா உங்களை அந்த குழந்தைய நல்லபடியா வளர்த்தி கரை சேர்த்துவாங்க. உங்களை இப்போ இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடிகள் பெருமக்கள் அத்தனை பேருமே வேண்டிக்குவாங்க. நீங்க மட்டும் இல்ல, 2000 குடும்பத்திற்கு மழலை செல்வத்தை இந்த சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்து தான் குலதெய்வத்திற்கு பிறகு ஒரு தெய்வத்தை உயிராக நினைக்கிறாங்கன்னா அந்த பெருமைக்கும் போற்றத்துக்கும் கூடிய இந்த சேலத்து மகமாய் மட்டும்தான். ஓம் சக்தி பராசக்தி. கொட்டுங்க காணிக்கை கொட்டுங்க. தொட்டு கும்பிடுங்க. போவோம். வேண்டுதலை ஒப்படைச்சிட்டேன்னு காணிக்கை தொட்டுக்கோங்க. ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் இட்டிக்கல் அகரம் கிராமத்தை சார்ந்த கோவிந்தராஜ் தனலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈன்றெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுன்னு இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 3 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே அம்மா மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அவங்க குடும்பத்தை கள்ளி கொடுத்திருக்காங்க. நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த சேலத்து மகமாயோடைய அற்புதத்தையும் அதிசயத்தையும். ஓம் சக்தி பராசக்தி. முத முத எப்படிப்பா கோயில் தெரியும்? இன்ஸ்டாவில் பார்த்தீங்க.
இன்ஸ்டாகிராம் பார்த்து தான்.
இன்ஸ்டாவில் பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து அதே மாதமே அம்மா உங்களுக்கு கருவு தங்க வச்சு அழகான ஆண் வாரிசை கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சக்தி வாய்ந்த சங்க, சக்தி வாய்ந்த அம்மன்.
சந்தோஷம். மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களை மாதிரி எத்தனையோ பக்தர்கள் வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்டு இன்னும் எனக்கு கரு தங்கலை, நான் 3 மாசம் சாப்பிட்டுட்டு 5 மாசம் சாப்பிட்டுட்டேன்னு இன்னும் பக்தர்கள் வருத்த கொண்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆனா முதல் மாதமே அம்மா உங்களுக்கு மனம் இறங்கி வரம் கொடுத்துருக்காங்க. இதே போல உங்களை போலவே குழந்தை பேருக்காக வந்திருக்கின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் இல்லங்காம இந்த சேலத்து மகமாய் குழந்தை பேரை கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் காந்திபுரம் டாடாபேட்டை சார்ந்த ஜெகதீஷ்குமார் சுகன்யா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு அமாவாசை என்ற நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை இன்றெடுத்து உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை ஆண் வாரிசாக அவங்க குடும்பத்துக்கு வரமாக இந்த சேலத்து மகமாய் கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உங்க முன்னாடி சாட்சியாக நின்ன வண்ணமாக இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. எப்படிப்பா முத முறை நம்ம கோயில் தெரியும்?
யூடியூப் மூலியமாக தான் சார்.
சரிங்கப்பா, யூடியூப் மூலியமா பாத்தீங்க.
அப்புறம்
முதல் மாதமே அம்மா கும்பப்பள்ள சாப்பிட்டு கருவை தக்க வச்சாங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க? அந்த சந்தோஷம் எப்படி இருந்தது மக்கள்கிட்ட சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாமி. நாங்கள் 4 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து என் ஃப்ரெண்டு மூலியமாக வந்தோம். ஃப்ரெண்டு வந்துட்டு இருந்தார்.
சரி சரிங்க,
அப்புறம் அவர் கூட ஃபஸ்ட்டு வருஷம் வந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு மாதம் வந்தோடனே இவங்க கும்பப்படையில் வந்தோடனே அந்த மாதமே இதாச்சு, கருத்தங்கிருச்சு.
சந்தோஷம் தான்.
அதுக்கப்புறம் நான் 2 டைம் வந்து இது பண்ணிட்டு போனேன் சாமி.
சரிப்பா, அது முதல் மாதமே ஆனியன். ஒவ்வொருத்தருக்கு 3 மாசம் 5 மாசம் 6 மாசம் தொடர்ந்து வர பக்தர்கள் இருக்கிற பட்சத்துல முதல் மாதமே அம்மா உங்களுக்கு மனமிறங்கி ஆண் வாரிசை கொடுத்திருக்காங்க. பக்தர்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. மீண்டும் அடுத்த கருவை உடனே தக்க வச்சு அம்மாவே உங்களுக்கு வந்து மகளாக பிறக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த குழந்தை அங்கத்துல கழுப்பினி இல்லாம கல்வியில சிறந்து விளங்கி உங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்குவாங்க. நீங்க இவ்வளோ பாக்கியசாலியாக இருக்கீங்க அப்படின்னா முதல் மாதமே அம்மா உங்களுக்கு மனம் இறங்கிட்டாங்க. அதே போல இந்த சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ற அத்தனை பேர்த்துக்குமே குழந்தை வரம் கிடைக்கும்னு இந்த தம்பதிகளாகட்டும் நாங்களும் வேண்டிக்கிறோம். நித்த நித்தம் அம்மா கிட்ட பூஜை பண்ணும் முதல்ல அம்மா உன்னை நம்பி வர அத்தனை பேர்த்துக்குமே முன்ஜென்ம பாவ பின்னி கர்மபலன் அத்தனையுமே வேறிருத்து எல்லோருக்கும் இல்லங்காம குழந்தை செல்வத்தை அள்ளி கொடுந்தா வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.